இன்று இந்த நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்க்கக்கூடிய எல்லா கணிப்புகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, கண் திருஷ்டி சாம்பிராணி தற்பொழுது நம்ம சேனல் மூலமாக விற்பனைக்கு வந்தாச்சு. யார் யாரெல்லாம் வாங்கணும்னு இந்த முறை ஆசைப்படுறீங்களோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு nine three four five three nine seven nine six செவன்ற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கண் திருஷ்டி பலருடைய வாழ்க்கையிலையும் பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கு காரணமாக இருப்பது இந்த கண் திருஷ்டி. ஜாதகத்தில் நல்ல அமைப்புகளே இருந்துட்டாலும், நல்ல நேரமே நமக்கு இருந்துட்டாலும், அந்த நல்ல நேரங்களையும் நாம் பண்ணக்கூடிய முயற்சிக்கக்கூடிய வெற்றியை பெறக்கூடிய விஷயங்கள்ல இந்த கண் திருஷ்டிகள் நம்மை அறியாமலே நமக்கு தெரியாமலே நம்மளை அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருது. இந்த கண் திருஷ்டிகள்லேருந்து பெரும்பாலானோர் இல்லை, நைன்டி நைன் பர்சன்டேஜ் யாருமே தப்பிக்கிறதே இல்லை. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கண் திருஷ்டி சொந்த பந்தங்கள்கிட்ட இருந்து வருது, நண்பர்கள்ட்ட இருந்து வருது, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட இருந்து வருது. ஒன்றும் இல்லை, இந்த காலத்தை நீங்கள் கொஞ்சம் நல்லா வாழ ஆரம்பிச்சிட்டிங்கனாவே ஏன் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கூட உங்களுக்கு பிடிக்காது. அந்த அளவுக்கு மனிதர்களுடைய குணங்கள் தற்பொழுது மாறிடுச்சு. சரிங்களா? நல்லதை நினைப்பவர்கள் யார், கெட்டதை நினைப்பவர்கள் யார் என்று கூட தெரியாத அளவுக்கு இந்த காலகட்டம் மாறிடுச்சு இப்போ. ஆகவே வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கை நல்லபடியாக நம்ம வாழணும்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நல்லதை நம்ம லைஃப்பில் நம்ம தான் கொண்டு வரணும். அதற்கான மாற்றத்தை நம்ம தான் உருவாக்கணும். செல்வராணி அம்மா அவர்களுக்கு வணக்கம். நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். தொடர்ந்து இந்த பதிவுகளை பாருங்கள். கொடுக்கக்கூடிய தகவல்களையும் கொடுக்கக்கூடிய ஆன்மீக பொருட்களையும் வாங்கி பயன்பெறுங்க. ஏன்னா எல்லா ஆன்மீக பொருட்களும் நம்ம சேலுக்கு கொண்டுக்கிறதே கிடையாது. எது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குமோ, எது பவர்ஃபுல்லோ அதை மட்டும் தான் நம்ம நேரலையில் நம்ம காட்டுறோம். இப்போ இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல். சரிங்களா? ஒரு வா அதாவது நம்ம வாழக்கூடிய வீடு எந்த அளவுக்கு முக்கியன்றதை நான் பல பதிவுகளில் நேரலையில் நம்ம சொல்லியிருக்கோம். நீங்கள் ஒரு வீட்டில் குடியிருக்கீங்கன்னாவே அந்த வீடு எல்லா அம்சத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு வீடாக இருக்கணும். அந்த வீட்டில் நிறைய நல்லது நடக்கணும், குழந்தைங்க ஆரோக்கியமாக இருக்கணும், உங்கள் தொழிலில் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் பண சேர்க்கை உண்டாகணும், நகைகள் சேர்க்கை உண்டாகணும், பேர் புகழ் எல்லாமே கிடைக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வீடாக நாம் வாழக்கூடிய வீடு இருக்கணும். அப்படிப்பட்ட வீடு எல்லாருக்கும் அமைதான்னு கேட்டால் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் யாருக்கும் இங்கே அமையிறது இல்லை. ஏன்னா பெரும்பாலானோருக்கு தன்னுடைய சொந்த வீட்டில் வாழும்போது கூட நிறைய பிரச்சனைகளையும் சண்டைகளையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்படி நாம் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடம் நல்லதை கொடுக்கக்கூடிய இடமா நம்ம தான் அந்த இடத்த மாற்றணும். சரிங்களா? நம்ம தான் அந்த நல்ல அதிர்வலைகளை உள்ளே கொண்டு வரணும். அப்படிப்பட்ட நல்ல சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி நூறு கிராம் தற்பொழுது விற்பனைக்கு நம்ம சேனல் மூலமாக கொடுக்குறோம். இந்த கந்திருஷ்டி சாம்பிராணியில் என்னென்னங்க இடம் பெற்றிருக்குன்னு கேட்டிங்கன்னா, வெண்கடுகு, இப்போ பாருங்கள், நான் ஒவ்வொரு பொருளாக உங்களுக்கு நான் சொல்கிறேன், அதனுடைய பலனையும் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ தெரியும் இந்த சாம்பிராணியின் மூலம் கிடைக்கக்கூடிய நல்லது எந்த அளவுக்கு நம்ம லைஃப்பில் மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி. பாருங்கள், வெண்கடுகு, சரிங்களா? வெண்கடுகு கண் திருஷ்டியை போக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பொருள், சரிங்களா? வெண்கடுகு இதில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாய்க்கடுகு. நாய்க்கடுகும் கண் திருஷ்டிகளை போக்கக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா மருதாணி விதை. மருதாணி விதை மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு பொருள்தான் மருதாணி விதை, சரிங்களா? அடுத்து அருகம்புல் பொடி. அருகம்புல் பொடி பார்த்தீங்கன்னா விநாயகரின் அருளை முழுமையாக பெறுவதற்கு இந்த அருகம்பொடி. அடுத்து பார்த்தீங்கன்னா வில்வ இலை, சிவபெருமானின் அருளை முழுமையாக கிடைக்கச் செய்யும் வில்வ இலை பொடி, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா வேப்ப இலை. வேப்ப இலை பார்த்தீங்கன்னா அம்மனின் அருளை முழுமையாக பெறுவதற்கு, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா குங்குளியம், பண ஈர்ப்புத்தன்மையை கொடுக்கக்கூடியது, சிவபெருமானின் அருளை பெறச் செய்வது குங்குளியமும் இந்த கந்திஷ்டி சாம்பிராணியில் இடம்பெற்றிருக்கு, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா வெட்டிவேர். வெட்டிவேர் பார்த்தீங்கன்னா வெற்றியை கொடுக்கக்கூடியது. கிராம்பு, மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய கிராம்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்பிராணி. சாம்பிராணி இறை ஆகர்ஷண சக்தியை கொடுக்கக்கூடிய சாம்பிராணி. இவை அனைத்தும் ஒன்று சேர்த்து தான் இந்த கந்திஷ்டி சாம்பிராணி நம்ம உருவாக்கியிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். இதில் எந்த கெமிக்கலும் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல். நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து இருவேளையும் இந்த மூலிகை சாம்பிராணி தூபம் போட்டால் தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாழக்கூடிய வீடாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கண் திருஷ்டிகளும் இதற்கு முன்னாடி இருந்த நெகட்டிவ் அதிர்வலைகளும் வெளியேறும், தீய சக்திகள் விலகும், லட்சுமி கடாட்சியம் உண்டாகும், நிம்மதி உண்டாகும், அமைதி பெருகும், ஆரோக்கியம் மேம்படும். இனி யாவும் நல்லதே நடக்கும். ஆகவே நல்லதை தேடக்கூடிய மனிதராக இருந்தீங்கன்னா, நல்ல எதிர்காலத்தை தேடிட்டு இருக்கிறவராக இருந்தீங்கன்னா, இனி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கான வெற்றியையும் முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்பில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஓடிட்டு இருந்தால் உங்களுக்கு இந்த கந்திஷ்டி சாம்பிராணி நிச்சயம் தேவை. உங்கள் வாழ்க்கையில் அந்த நல்ல அதிர்வலைகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுப்பதற்கான அந்த இறை ஆகர்ஷண சக்தியை இந்த கந்திஷ்டி சாம்பிராணி மூலமாக நீங்கள் பெறலாம். யார் யாரெல்லாம் வேணும் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களோ இந்த WhatsApp number nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கந்திஷ்டி சாம்பிராணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா காலையிலே உங்களுக்கு நான் கொரியர் பண்ணிடுவேன், சரிங்களா? நீங்கள் தொடர்ந்து வீட்டில் காலை மாலை இந்த சாம்பிராணியை பயன்படுத்தி தூபம் போட ஆரம்பிச்சிங்கன்னா நிறைய மாற்றத்தை உங்கள் லைஃப்பில் பார்க்கலாம். ஏன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு முறை வாங்கி பயன்படுத்தும் போது தான் உங்களுக்கு தெரியும் அதன் மூலமாக வரக்கூடிய மாற்றங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது. ஏன்னா வீட்டில் வந்து கணபதி ஹோமம் பண்ணால் எப்படி ஒரு அமைப்பும் ஒரு ஒரு அதிர்வலைகளும் நல்லது உருவாகுமோ அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியதான் இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி. சரிங்களா? அதனால் இந்த நேரலை பார்க்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி வேணும் அப்படின்னா இந்த WhatsApp number nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நேற்று முந்தா நேற்று எல்லாம் ஆர்டர் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம பேக்கிங் போயிட்டுருக்கு. சரிங்களா? எல்லாத்துக்கும் நாளைக்கு நம்ம கொரியர் பண்ணிடுவோம். இன்றைக்கி ஆர்டர் பண்ணக்கூடிய நபர்களுக்கு எல்லாருக்குமே நாளை காலையில் நம்ம கொரியரில் டெலிவரி அனுப்பிடுவோம். ஒரே நாளில் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும் இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி. சரிங்களா? எல்லாமே சக்தி வாய்ந்த மூலிகைகள் கொண்டு உருவாக்கியிருக்கோம், எந்த கெமிக்கலுமே கிடையாது. சரிங்களா? அதனால் தாராளமாக வீட்டில் நீங்கள் இந்த நேரலைக்கு வரக்கூடிய நபர்கள் தாராளமாக இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? Nine three four five three nine seven nine six seven WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு மற்ற டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்லேயே அனுப்புகிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.